ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. இன்றைக்கி வந்து டே ஃபோர்டீன், டே ஃபோர்டீனுக்கான தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். எழுபது கேள்விகள் வந்து நம்ம ஒரு ஒரு யூனிட்லேயும் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் வந்து அதுபோல் ஆல்ரெடி நம்ம பதிமூணு நாட்களுக்கான அந்த எழுபது கேள்விகள் முடிச்சிருக்கோம். தொடர்ந்து வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரிப்பீட் பண்ணிக்கோங்க. அண்ட் யூனிட் சிக்ஸு முன்னாடி வந்து யூனிட் எயிட்டுன்னு இருக்கும், இப்போ வந்து யூனிட் சிக்ஸ்ன்னு இருக்குது. அது ரிலேட்டடாக நம்ம ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம், which is three six three five questions. ஒரு யூனிட்டில் கிட்டத்தட்ட நாலாயிரம் கேள்வி கிட்ட வந்துருச்சு, மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்விகள் கிட்ட போட்டிருக்கோம். நீங்கள் rupees four double nine pay பண்ணி அந்த புத்தகத்தை வந்து வாங்கிக்கலாம். Seven three five eight nine one zero five four eight இந்த seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு பே பண்ணுறது மூலமாக வாங்கிக்கலாம். ஸோ இது ரிலேட்டடான டீட்டெயில்ஸ்லாம் நம்ம சொல்லியிருந்திருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே டன். இன்றைக்கான கண்டென்ட்குள்ளே நம்ம போகலாம். ஸோ சாப்டர் ஒன், அதில் வந்து பிரித்தெழுதுக. இந்த பிரித்தெழுதுக வந்து எப்போவுமே ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். போன முறையே வந்து நிறைய பேர் வந்து அதில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. அதாவது எது சரி எது தவறு அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய இருந்தது. ஸோ நம்ம ஒரு ஆன்சர் கொடுத்துருக்கோம், இதை செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனால கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கமெண்ட்ஸ்க்குமே வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். அதாவது பிரித்தெழுதுகையில் எனி திங் எந்த கொஸ்டின்னாலும் ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து தாராளமாக தெரிவிக்கலாம். சரி, முதல் கேள்வி அமுதென்று அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னது? அமுது கூட்டல் என்று. அடுத்த கேள்வி நிலவென்று அப்படின்னா எப்படி பிரித்து எழுதலாம்? கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரீமியரில் அல்லது லைவில் வந்து நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். அதுக்கடுத்ததில் தமிழ் எங்கள், அதுக்கடுத்ததில் செம்பயிர், அதுக்கடுத்து பொய் அகற்றும், பொய் அகற்றும், அடுத்து பாட்டிருக்கும், அதுக்கடுத்ததில் எட்டு திசை, அடுத்து செந்தமிழ், அப்புறம் இடப்புறம், அப்புறம் சீரிழமை. மேபி ஃபாஸ்ட்டாக படிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நான் வந்து திரும்ப கூட வந்து அதை படிக்கிறேன். நீங்கள் இன்னொரு முறை வந்து ப்ராப்பராக இது பண்ணிக்கோங்க. வித் ஆன்சர்ஸோட கூட நம்ம வந்து போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து அமுதென்று எப்படி பிரித்து எழுதுகிறோம்? அமுது கூட்டல் என்று. அடுத்தது என்னது? நிலவென்று. அதை எப்படி பிரிக்கிறோம்? நிலவு கூட்டல் என்று. அடுத்த கேள்வி வந்து தமிழ் எங்கள், இதை பிரித்து எழுதணும்னா தமிழ் கூட்டல் எங்கள் அப்படின்னு பிரித்து எழுதுகிறோம். தமிழ் கூட்டல் எங்கள். அடுத்த கேள்வி வந்து செம்பயிர், அதை எப்படி பிரிக்கிறோம்? செம்மை கூட்டல் பயிர். அடுத்த கேள்வியில் பொய் அகற்றும் அப்படின்னா பொய் கூட்டல் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். அதுக்கடுத்த கேள்வி வந்து பாட்டிருக்கும் அப்படின்னா பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். அதுக்கு அடுத்த கேள்வி வந்து எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை. செந்தமிழ் அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். செந்தமிழ் எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ செம்மை கூட்டல் தமிழ். செம்மொழி அதை எப்படி பிரிப்போம் அப்படின்னு வேணாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொடுத்துருக்கிறது வந்து செந்தமிழ் கொடுத்துருக்கோம், அதை செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கிறோம். செம்மொழி அதை எப்படி பிரிப்போம் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். சரி, அடுத்ததில் இடப்புறம். இடப்புறம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறோம்? இடம் கூட்டல் புறம் அப்படின்னு பிரிக்கிறோம். அடுத்து சீரிழமை. சீரிழமை அப்படிங்கிறத சீர்மை கூட்டல் இளமை அப்படின்னு பிரிக்கிறோம். சரி, அதை ரிப்பீட் பண்ணிடலாம், தெளிவாக வந்து கவனிச்சுக்கோங்க. ஸோ அமுதென்று அப்படின்னா அமுது கூட்டல் என்று, நிலவென்று அப்படின்னா நிலவு கூட்டல் என்று, தமிழெங்கள் அப்படின்னா தமிழ் கூட்டல் எங்கள். செம்பயிர் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். அடுத்து பொய் அகற்றும் அப்படின்னா பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும் அப்படின்னா பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை அப்படின்னா எட்டு கூட்டல் திசை. செந்தமிழ் அப்படின்னா செம்மை கூட்டல் தமிழ். இடப்புறம் அப்படின்னா இடம் கூட்டல் புறம். அடுத்ததில் சீரிழமை அப்படின்னா சீர்மை கூட்டல் இளமை. சரி, அடுத்த கேள்வி பா அடுத்த யூனிட்டு ரெண்டாவது யூனிட்டில் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அகம் அப்படின்னா பதில் என்னதுங்க? புறம். அகம் அப்படின்னா புறம். ஸோ அதுபோல் அடுத்ததில் அகழ்தல் அப்படின்னா என்ன சொல்லுங்கள். அண்ட் அதுபோல் அகலம், அண்ட் அடுத்தது வந்து அங்கன், அகலம், அப்புறம் வந்து அங்கன், இல்லை அகலம், அதுக்கு அடுத்ததில் அகலல், அகலல் இல்லையா? அந்த வார்த்தைலாம் கொஞ்சம் தேடி தேடி பிடிச்சி வச்சுருக்கோம். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் என்ன வந்து எதிர் சொல் அப்படின்னு சொல்லி. அடுத்து வந்து அங்கன், அதுக்கு அடுத்ததில் அடி, அதுக்கு அடுத்ததில் அடைப்பு, அடைப்பு, அதுக்கு அடுத்ததில் வந்து அந்நியம், அந்நியம், அதுக்கு அடுத்ததில் அர்த்தம், அதுக்கடுத்து அறம். ஸோ பதில் பார்க்கலாம் என்ன வந்து இதற்கெல்லாம் பதில்ன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அகம் அப்படின்னா புறம், அதுக்கு அடுத்ததில் அகழ்தல் அப்படின்னா தூர்த்தல் இல்லை, அகழ்தல் தூர்த்தல். அதுக்கு அடுத்ததில் அகலம் அப்படின்னா குறுக்கம், அகலம் குறுக்கம். அகலல் அப்படின்னா கிட்டுதல். எதிர் சொல் எழுதிட்டு இருக்கோம், பொருள் எழுதல கவனம். அகலல் அப்படின்னா கிட்டுதல். அடுத்து அங்கன் அப்படின்னா அனங்கன் இல்லையா, கவனமாக அது பண்ணி பாருங்கள். அடுத்து அடி அப்படின்னா முடி, அடி முடி. அடைப்பு அப்படின்னா திறப்பு. அண்ட் அந்நியம் அப்படின்னா அனன்யம், அனன்யம். அதுக்கு அடுத்ததில் அர்த்தம் அப்படிங்கிறது, அர்த்தம் அப்படின்னா அர்த்தம் எதை மீன் பண்ணுது அப்படின்னா அனர்த்தம் இல்லையா, அர்த்தம் அனர்த்தம். அதுபோல் அடுத்ததில் வந்து அறம், அறம் அப்படிங்கிறது மரம் அப்படின்னு மீன் பண்ணுறோம். ஸோ கவனமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் ரெண்டாவது யூனிட்டு. அதில் வந்து சில முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். என்னென்ன கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம்? அகம் புறம், அகழ்தல் தூர்த்தல், அகலம் குறுக்கம், அகலம் குறுக்கம். அதுக்கு அடுத்ததில் அகலல், அகலல் கிட்டுதல், அகலல் கிட்டுதல். அங்கன் அப்படின்னா அனங்கன். அடுத்து அடி முடி, அடைப்பு திறப்பு, அடைப்பு திறப்பு. அடுத்ததில் வந்து அந்நியம் அனன்யம், அந்நியம் அனன்யம். அடுத்ததில் அர்த்தம் அனர்த்தம், அறம் மரம். ஸோ இதுதான் நம்ம பார்த்துருக்க கொஸ்டின்ஸ். ஸோ அடுத்து போகலாம். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இதுலேயுமே அப்படி தான் போன முறை நிறைய இதில் வந்து கேள்வியும் சந்தேகங்களும் இருந்தது. நம்ம ஒரு ஆன்சர் கொடுக்குறோம், நீங்கள் அதில் வந்து ஏதாவது சந்தேகம் இல்லை நான் மேபி தப்பாக சொல்லிட்டேனாவோ அது மாதிரி இருந்ததுனாவோ நீங்கள் வந்து அதை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னங்கிறது ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை என்னோடய சைடில் ஏதாவது தவறு இருந்தால் அதை வந்து திருத்தி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் தான் பின் பண்ணுறோம். அதனால அதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த முறை எரர் கரெக்ஷன்லாம் ப்ராப்பராக பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம்.
ஒரு ஒரு கொஸ்டினுமே வந்து மேனுவலாக எரர் கரெக்ஷன் பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். If in case ஏதாவது இருந்தாலுமே கூட அது தாராளமாக திருத்திக்கலாம். நீங்கள் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனை ஒரு முறை செக் பண்ணி பார்த்துருங்க. உங்களோட புரிதலுக்கு தகுந்த மாதிரி அந்த லாஜிக்கில் வந்து இது சரியாக பொருந்துதா இல்லை என்ன டவுட் இருக்குது அப்படிங்கிறத கவனித்து கவனித்து படிச்சுக்கணும். அதுதான் சிறந்த ஒரு மெத்தடு. அதில் வந்து எந்த ஒரு தவறும் இல்லை. சரி, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. அதில் நம்பர் ஒன் ஃபஸ்ட் வந்து அப்துல் நேற்று வந்தான் எவ்வகை வாக்கியம். அப்துல் நேற்று வந்தான் எவ்வகை வாக்கியம் அப்படின்னா தன் வினை தொடர். தன்வினை தொடர். அதுக்கு அடுத்ததில் ஒரு தொடரில் உள்ள வினைச்சொல் எதிர்மறையிலும் பொருள் உடன்பாட்டிலும் இருந்தால், ஒரு சொல் ஒரு தொடரில் உள்ள வினைச்சொல் எதிர்மறையிலும் பொருள் உடன்பாட்டிலும் இருந்தால் அது டேஸ் வாக்கியம் எனப்படும். யோசிச்சு பாருங்கள் என்ன பதிலாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லா கேள்வியும் படிச்சிடலாம். படிச்சுட்டு அப்புறம் ஆன்சர் வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு அடுத்ததில் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர் எவ்வகை வாக்கியம். மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர் எவ்வகை வாக்கியம். அடுத்து அது அவை அங்கே என்பவை யாவை. அது அவை அங்கே என்பவை யாவை. அதுக்கு அடுத்ததில் பெண்ணிற்கு மதிப்பு கொடுங்கள் உரிமை கொடுங்கள். பெண்ணிற்கு மதிப்பு கொடுங்கள் உரிமை கொடுங்கள். வணக்கம் செலுத்துங்கள் எவ்வகை தொடர். பெண்ணுக்கு மதிப்பு கொடுங்கள் உரிமை கொடுங்கள் வணக்கம் செலுத்துங்கள் எவ்வகை தொடர். அதுக்கடுத்ததில் கடலில் தோன்றும் காட்சியை காண்பாயாக. கடலில் தோன்றும் காட்சியை காண்பாயாக அப்படிங்கிறது எவ்வகை தொடர். அதுக்கடுத்ததில் முயன்றால் முடியாததும் உண்டோ. முயன்றால் முடியாததும் உண்டோ எவ்வகை வாக்கியம். அடுத்ததில் கலைகளில் சிறந்த தமிழ்நாடு. கலைகளில் சிறந்த தமிழ்நாடு. அதுக்கடுத்ததில் ஆ கடல் காற்றில் எவ்வளவு கடல் காற்றில் எவ்வளவு இதமாக வீசுகிறது. கடல் காற்றில் எவ்வளவு இது இதமாக வீசுகிறது எவ்வகை வாக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள், படித்து படித்து பாருங்கள். ஏதாவது ஒரு ஒரு டோனில் படித்து படித்து பாருங்கள், ஏதாவது ஒரு ஐடியா சாங்ஷன் ஆகுது, ஒரு பு புரியுதா அப்படின்னு பாருங்கள். மெய்ப்பாட்டு வாக்கியம் என குறிப்பிடப்படுவது எது? மெய்ப்பாட்டு வாக்கியம் என குறிப்பிடப்படுவது எது? பதில் பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் நமக்கு புரிதல் வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது, அந்த கொஸ்டின் நம்மளை நல்லா சோதிக்குது அப்படின்னா தான் நம்ம இன்னும் நல்ல ஒரு மாதிரி குஷி ஆகிட்டு சூப்பராக வந்து பதில் எழுதணும். ட்ரை பண்ணுவோம். அப்துல் நேற்று வந்தான் எவ்வகை வாக்கியம்? தன்வினை தொடர். தன்வினை தொடர் ஏற்கனவே பார்த்தோம். ஒரு தொடரில் உள்ள வினைச்சொல் எதிர்மறையிலும் பொருள் உடன்பாட்டிலும் இருந்தால் அது டேஸ் வாக்கியம் எனப்படும். பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். அடுத்து என்ன சொல்கிறோம்? மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர் எவ்வகை வாக்கியம்? உடன்பாடு வாக்கியம் இல்லையா? உடன்பாடு வாக்கியம். அதுக்கடுத்ததில் அது அவை அங்கே என்பவை யாவை? சுட்டு பெயர்கள் இல்லையா? சுட்டு பெயர்கள். பெண்ணிற்கு மதிப்பு கொடுங்கள், உரிமை கொடுங்கள், வணக்கம் செலுத்துங்கள் எவ்வகை தொடர் அப்படின்னா தொடர்நிலை தொடர். தொடர்நிலை தொடர். அடுத்து கடலில் தோன்றும் காட்சியை காண்பாயாக எவ்வகை தொடர்? கட்டளை வாக்கியம் அல்லது ஏவல் வாக்கியம். கட்டளை வாக்கியம் அல்லது ஏவல் வாக்கியம். முயன்றால் முடியாததும் உண்டோ எவ்வகை வாக்கியம்? முயன்றால் முடியாததும் உண்டோ அப்படிங்கிறது வினா வாக்கியம். முயன்றால் முடியாததும் உண்டோ அப்படிங்கிறது வினா வாக்கியம். அடுத்தது கலைகளில் சிறந்த தமிழ்நாடு எவ்வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். கலைகளில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது எவ்வகை வாக்கியம்னா செய்தி. ஆ ஆ கடல் காற்றில் எவ்வளவு இதமாக வீசுகிறது. ஆ கடல் காற்றில் எவ்வளவு இதமாக வீசுகிறது. அந்த ஒரு நல்ல சொல்ல ஒரு இதாக இருக்குது, தயக்கமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாக்கியத்தை நல்லா சொல்லி பாருங்கள், நல்லா சொல்ல முடியுதா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழில் வந்து அது ஒரு அருமையான விஷயம் இல்லையா? அந்த உணர்ச்சிகளை எழுத்தின் மூலமாக அற்புதமாக கடத்திடும். அது ஒரு ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு உணர்வுபூர்வமாக கடத்திடும். தமிழ் மட்டும் அந்த மேஜிக்கை நிகழ்த்தி காட்டும். சரி, ஓகே. உணர்ச்சி வாக்கியம் அது அதிலே இருக்குது இல்லையா? உணர்ச்சி வாக்கியம். அடுத்து வந்து மெய்ப்பாட்டு வாக்கியம் என குறிப்பிடப்படுவது எது? மெய்ப்பாட்டு வாக்கியம் என குறிப்பிடப்படுவது உணர்ச்சி வாக்கியம், மெய்ப்பாட்டு வாக்கியம். சரி, கலைச்சொற்கள் போயிடலாம். கலைச்சொற்கள் எப்போவுமே வந்து ஒரு மாதிரி ஈஸியான ஏரியாவாக இருக்கும், அது டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். இந்த மார்ஃபீம், ஃபோனீம் இதெல்லாம் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், எங்கேயாவது பார்த்த மாதிரி இருக்கான்னு. இல்லைனா பரவாயில்ல, ஆன்சர் பார்த்துக்கலாம். அடுத்து கம்பேரிட்டிவ் கிராமர் அப்படின்னா ஒப்பிலக்கணம். இந்த ஒப்பிலக்கணம் ரிலேட்டடாக ஒருத்தர் புத்தகம் எழுதியிருப்பார், அது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கும். அது யார், அவர் எழுதின அந்த புத்தகத்தோட பேர் என்ன, அதையும் கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இந்த ஒப்பிலக்கணம் அப்படின்னாவே ஒருத்தர் பேர் தான் ஞாபகம் வரும். ஸோ அவர் அந்த புத்தகத்தோட பேர் அவர் பர்டிகுலராக என்னென்னு வச்சார், அந்த நபர் யார், யாரை பற்றி இப்போ பேசுகிறோம், அந்த நபரோட பேரையும் அவர் எழுதின புத்தகத்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். லெக்சிகன் அப்படிங்கிறது பேரகராதி. அதுபோல் கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல், குமிழிக்கல். அதுக்கடுத்து இல்லை வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நீர் மேலாண்மை. அதுக்கடுத்து இல்லை இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். டிராபிக்கல் ஜோன் அப்படின்னா வெப்ப மண்டலம். எக்ஸ்கவேஷன் அப்படின்னா அகலாய்வு. அதுக்கடுத்து இல்லை எப்பிகிராஃபி அப்படின்னா கல்வெட்டியல், எப்பிகிராஃபி அப்படின்னா கல்வெட்டியல். இந்த இது பார்த்துடலாம். மார்ஃபீம் அப்படின்னா உருபன், ஃபொனீம் அப்படின்னா ஒளியன். மார்ஃபீம் அப்படின்னா உருபன், ஃபொனீம் அப்படின்னா ஒளியன். அதுக்கடுத்து கம்பேரிட்டிவ் கிராமர் சொல்லியிருந்தோம், ஒப்பிலக்கணம். லெக்சிகன் அப்படின்னா பேர் அகராதி, பேரகராதி. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழி கல். வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை. அடுத்து அதுக்கடுத்ததில் இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம், பாசன தொழில்நுட்பம். அடுத்து டிராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம், டிராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம். எக்ஸ்கவேஷன் அப்படின்னா அகலாய்வு. எப்பிகிராஃபி அப்படின்னா கல்வெட்டியல், கல்வெட்டியல். எப்பிகிராஃபி அப்படிங்கிறது கல்வெட்டியலை குறிக்குது. சரி, அடுத்தது மரபு தொடரின் பொருள் அறிதல். இதெல்லாம் ஒரு மாதிரி ஈஸியாக இருக்கும், டக்கு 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 டக்குன்னு முடிச்சுட்டு வருவோம். பார்த்துடலாம், இதையும் பார்த்துடலாம். அடுக்கு பண்ணுதல், அடுக்கு பண்ணுதல் அப்படின்னா ஆயத்தம் செய்தல். அடியிடுதல், அடியிடுதல் அப்படின்னா தொடங்குதல், அடியிடுறேன், அடியிடுதல் அப்படின்னா தொடங்குதல். அதுக்கடுத்ததில் அடி நகர்தல், அடி நகர்தல் அப்படிங்கிறது என்ன மீன் பண்ணுது? இடம் பெயர்தல், அடி நகர்தல் இடம் பெயர்தல். அடி பிழைத்தல், அடி பிழைத்தல் அப்படின்றனா நெறி தவறி நடத்தல், நெறி தவறி நடத்தல்.
அடுத்து அடி திருப்புதல் அப்படின்னா பொழுது சாய்தல். அடி திருப்புதல் அப்படின்னா பொழுது சாய்தல். ரொம்ப புதுசாக இருக்குது. நானுமே இந்த கொஸ்டின் எடுக்கும் போது தான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். அடி திருப்புதல் அப்படின்னா பொழுது சாய்தல். அதுக்கடுத்ததில் அடிபிடித்தல் அப்படின்னா தொடருதல். அடிபிடித்தல் அப்படின்னா தொடருதல். அதுக்கடுத்ததில் அடி பிறக்கிடுதல். அடி பிறக்கிடுதல் அப்படின்னா பின்வாங்குதல். அடி பிறக்கிடுதல் பின்வாங்குதல். அறக்க பறக்க விரைவாக. அடியுறைதல் அப்படின்னா வழிபடுதல். அடி உறைதல் அப்படின்னா வழிபடுதல். அவசர குடுக்கை பதற்றக்காரன். அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். சரி, இது என்னென்னு பார்த்துருவோம். அடுக்கு பண்ணுதல் அப்படின்னா ஆயத்தம் செய்தல். அடியிடுதல் அப்படின்னா தொடங்குதல். அதுக்கடுத்ததில் அடி நகர்தல் அப்படின்னா இடம் பெயர்தல். அடி பிழைத்தல் அப்படின்னா நெறி தவறி நடத்தல். அதுக்கடுத்ததில் அடி திரும்புதல் அப்படின்னா பொழுது சாய்தல். அடி பிடித்தல் அப்படின்னா தொடருதல். அடி பிறக்கிடுதல் அப்படின்னா பின்வாங்குதல். அறக்க பறக்க அப்படின்னா விரைவாக. அதுபோல் அடியுறைதல் அப்படின்னா வழிபடுதல். அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன் அப்படின்னு இது. அடுத்த யூனிட்டு ஆறாவது யூனிட். ஆறாவது யூனிட் என்ன சொல்கிறோம்? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இதுவுமே ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். ஷாக்கடு மனம் வெதும்பி. டீஃபாரஸ்டேஷன் காடுகள் அழிக்கப்படுதல். அதுபோல் ஃபார் தேர்ட்டி இயர்ஸ் தொடர்ந்து முப்பது ஆண்டுகள். அதுக்கடுத்ததில் பிளான்ட் ட்ரீஸ் மரங்களை மரங்களை நட்டு மரங்களை நட்டு. அதுக்கடுத்ததில் ரீஜியன்ஸ் பகுதிகள். ஃபுட்டு ஃபியூவல் அப்படின்னா உணவையும் எரிபொருளையும் உணவையும் எரிபொருளையும். சாயில் எரோஷன் மண்ணரிப்பு. டெசர்டிஃபிகேஷன் பாலைவனமாதல் பாலைவனமாதல். ஃப்ரூட்ஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி மக்களாட்சியின் பயன்கள் பயன்களை மக்களாட்சியின் பயன்களை. அடுத்து ஜெனரேஷன் அப்படின்னா தலைமுறையினர். ஜெனரேஷன் அப்படின்னா தலைமுறையினர். அது வேகமாக இன்னொரு முறை படிச்சிடலாம். ஸோ என்ன பார்த்தோம்? ஷாக்குடு மனம் வெதும்பி, டீஃபாரஸ்டேஷன் காடுகள் அழிக்கப்படுதல், ஃபார் தேர்ட்டி இயர்ஸ் தொடர்ந்து முப்பது ஆண்டுகள், பிளான்ட் ட்ரீஸ் மரங்களை நடுதல். அதுக்கடுத்ததில் ரீஜியன்ஸ் அப்படின்னா பகுதிகள், ஃபுட்டு ஃபியூல் உணவையும் எரிபொருளையும், சாயில் எரோஷன் அப்படின்னா மண்ணரிப்பு, அடுத்து டெசர்டிஃபிகேஷன் அப்படின்னா பாலைவனமாதல். அதுக்கடுத்ததில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி அப்படின்னா மக்களாட்சியின் பயன்கள். அடுத்து ஜெனரேஷன் அப்படின்னா தலைமுறையினர். ரொம்ப ஈஸி தான். டக்கு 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 டக்குன்னு படிச்சுட்டு வந்துட்டோம், கவனம். அதுக்கடுத்து லாஸ்ட் யூனிட் ஏழாவது யூனிட் இல்லையா, தவத்திரு குன்றக்குரு அடி குன்றக்குடி அடிகளார் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எப்பவும் போல் கொஸ்டினை படிச்சிடறேன், ஆன்சர் என்னவா இருக்கும் கெஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஆன்சரை படிச்சிடலாம், அப்புறம் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். சூப்பராக வந்து இன்றைக்கான நாளை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு, மக்கள் பணியே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? மக்கள் பணியே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? அதுபோல் திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். குன்றக்குடி அடிகளார் எழுதிய நூல்கள் யாவை? இது நம்ம படிச்சிடலாம் ஃபஸ்ட்டு முறையே. நாயன்மார் அடிச்சுவட்டியல். அடுத்து என்னது? குறட்செல்வம். ஆலயங்கள் சமுதாய மையங்கள். நாயன்மார் அடிச்சுவட்டியல், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அப்படியே நான் சொல்லும் போது ரிப்பீட் பண்ணும்போது கூட வந்து அதை ஒரு முறை சொல்லி பார்த்துக்கோங்க, நல்ல மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அது ஒரு சூப்பரான டெக்னிக். அதிகாலையில் காலையில் உட்காந்து அந்த பாயிண்ட்ஸ் அப்படியே கிராஸ் பண்ணும்போது டக்கு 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 டக்குன்னு அது உள்ளே வந்துடும். அதுக்கு வந்து நல்ல ப்ராப்பராக அனுமதிங்க. நீங்கள் வந்து ரொம்ப சத்தம் போடலன்னா கூட லேசாக வாய் விட்டு அது ஒரு முறை சொல்லி பார்க்கலாம். நாயன்மார் அடிச்சுவட்டியல், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள்னு. இதில் உங்களுக்கு நல்ல ஒரு மாதிரி டஃப்பாக படக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா கேதர் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக இருந்தாலும் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. சரி, அடுத்ததில் குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் யாவை? அதுபோல் அடுத்து மக்களாய் பிறந்தோர் இயற்கை வழங்கிய அறிவு வாயில்களை பயன்படுத்தி மக்களுக்கு உரிய தகுதியினை பெறுதல் வேண்டும். மக்களாய் பிறந்தோர் இயற்கை வழங்கிய அறிவு வாயில்களை பயன்படுத்தி மக்களுக்கு உரிய தகுதிகளை பெறுதல் வேண்டும், தகுதியினை பெறுதல் வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யார்? அதுபோல் அடுத்த கேள்வி, வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே, வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே என்ற வரிகள் யாருடையது? வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே என்ற வரிகள் யாருடையது? அறிவு ஒரு கருவியே, இதனை செயல்பாட்டுக்குத்தான் பயன்படு இதனை செயல்பாட்டுக்குத்தான் பயன்படுத்த வேண்டும். தான் கற்ற கருத்தை செயல்படுத்துவதில் தான் அறிவின் திறன் இருக்கிறது. தான் கற்ற கருத்தை செயல்படுத்துவதில்தான் அறிவின் திறன் இருக்கிறது என்று குறிப்பிட்டவர். கற்க கசடறன்னு ஒரு குறள் இருக்கு இல்லையா, அதுபோல் தான் கற்ற கருத்தை செயல்படுத்துவதில்தான் அறிவின் திறன் இருக்கிறது அப்படின்னு சொன்னது யார்? அதான் கேள்வி. அடுத்து குன்றக்குடி அடிகளார் எந்த மடத்தின் தலைவராக விளங்கினார்? அதுபோல் அடுத்த கேள்வி, டேஸ் மூலம் இரண்டாம் நிலை அறிவை மனிதன் இரண்டாம் நிலை அறிவை மனிதன் பெறுவதாக குன்றக்குடி அடிகளார் குறிப்பிடுகிறார். நல்ல நூல்களை தேர்ந்து கற்பதன் வழி நான்காவது அறிவை மனிதன் பெறுகின்றான் பெறுகிறான் என்று குறிப்பிட்டவர் யார்? நல்ல நூல்களை தேர்ந்து கற்பதன் வழி நான்காவது அறிவை மனிதன் பெறுகின்றான் என்று குறிப்பிட்டவர் யார்? சரி, ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். நல்ல கூட சேர்ந்து அதை ரிப்பீட் பண்ணி வச்சுக்கோங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது ஒரு முறை அப்படியே லேசாக சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் நேரம் இல்லை, அதனால் நல்லா ஒரு மாதிரி கிராஸ் பண்ணிப்பீங்க, பிடிச்சிப்பீங்க, கண்டென்ட் மண்டைக்குள்ளே நின்றும். அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அதுபோல் அடுத்து குன்றக்குடி அடிக அடிகளார் எழுதிய நூல்கள் நாயன்மார் அடிச்சுவட்டியல், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். சரி, அடுத்தது குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள், இது ரொம்ப முக்கியம், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அருளோசை அறிக அறிவியல். அருளோசை ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அருளோசை அறிக அறிவியல். சரி, ஓகே. அடுத்ததில் மக்களாய் பிறந்தோர் இயற்கை வழங்கிய அறிவு வாயில்களை பயன்படுத்தி மக்களுக்கு உரிய தகுதியினை பெறுதல் வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யார் என்று குறிப்பிட்டவர் குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அதுக்கடுத்ததில் வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே என்ற வரிகள் யாருடையது அப்படின்னா மாணிக்க வாசகர். டக்கு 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 டக்குன்னு நம்ம இவர் பேரே எழுதி பழகிட்டு வந்ததுனால எந்த கேள்வி கேட்டாலும் குன்றக்குடி அடிகளார் குன்றக்குடி அடிகளார்னே இது பண்ணிக்கக்கூடாது, கவனமாக வந்து பார்த்துக்கணும். அறிவு ஒரு கருவியே, இதனை செயல்பாட் செயல்பட் செயல்பாட்டுக்குத்தான் பயன்படுத்த வேண்டும். தான் கற்ற கருத்தை செயல்படுத்துவதில் தான் அறிவின் திறன் இருக்கிறது என்று குறிப்பிட்டவர் யார்? குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அதுபோல் அடுத்து குன்றக்குடி அடிகளார் எந்த மடத்தின் தலைவராக விளங்கினார்? குன்றக்குடி திருமடம். குன்றக்குடி திருமடம். அடுத்து டேஸ் மூலம் இரண்டாம் நிலை அறிவை மனிதன் பெறுவதாக குன்றக்குடி அடிகளார் குறிப்பிடுகிறார் அப்படின்ட்டுனா செய்யும் தொழிலின் மூலம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐடியாலஜியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்ல ஒரு ஐடியாலஜி. செய்யும் தொழிலின் மூலம் இரண்டாம் நிலை அறிவை மனிதன் பெறுவதாக குன்றக்குடி அடிகளார் கூறு குறிப்பிடுகிறார். சரி, அடுத்த நல்ல நூல்களை தேர்ந்து கற்பதன் வழி நான்காவது அறிவை மனிதன் பெறுகிறான் என்று குறிப்பிட்டவர் யார்? ஆப்வியஸாக யார் தான்? குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தான். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இதில் ஏதாவது நம்ம அசைன்மெண்ட் கொடுக்கும்போது, கொஸ்டின் கொடுக்கும்போது அது குன்றக்குடி அடிகளார்னு தெரியும். அதில் ஏதாவது ஒரு மாற்று கருத்து வருதுன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன, அதில் கொஞ்சம் ரிலேட் பண்ணி தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும். நல்ல கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வேலை ஆரம்பிக்கும் போது, சரி இந்த மாதிரி நம்ம எழுபது கேள்வி நூறு நாள் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அந்த ஃபஸ்ட்டு இம்பேக்ட் கொடுக்குறாங்கல்ல, அந்த இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள், முப்பது நாள் போகும்போது தான் அந்த ரியலான ஆஸ்பிரண்ட் யார், யாருக்கிட்ட ஒரு தாறுமாறான கன்சிஸ்டன்சி இருக்குது, தொடர்ச்சியான உழைப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதனால் கண்டிப்பாக ஒரு தொடர்ச்சியான உழைப்பை வந்து வெளிப்படுத்துங்க. சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து வேடிக்கை பார்க்குறது, ஒரு நாள் கேட்குறது, நோட்ஸ் எல்லாம் எடுக்கிறது, சூப்பராக பத்து மணி நேரம் படிக்கிறது, அப்புறம் ரெண்டு நாளைக்கு வந்து அது என்னன்னே கண்டுக்காம விட்டுறது, அது வந்து ஒரு சிறந்த பழக்கம் அல்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அரை மணி நேரம் படித்தாலும் ஒரு மணி நேரம் படித்தாலும் தினம் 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 ப்ராப்பராக படிச்சுட்டு வரணும். ஸோ அதுக்கான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு பேட்டர்ன் தான் இந்த மாதிரி நம்ம தினம் நூறு நூறு கேள்விகளை ப்ராப்பராக படிச்சுக்கிட்டே வர்றது. ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. கவனமாக வந்துட்டு எல்லா வீடியோஸும் பார்த்துருங்க குறைந்தபட்சம். அதுலேயும் கரெக்டாக ஆறு மணினா ஆறு மணி ஷார்ப்பாக வந்து பார்த்துருங்க. அதுதான் வந்து அந்த ஒரு டிசிப்ளினை க்ரியேட் பண்ணும், அந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, வேறு ஏதாவது நீங்கள் டெஸ்ட் பை ஜாயின் பண்ணிக்கணும், இல்லை வந்து லைக் கரண்ட் அஃபேர்ஸ் வேணும், அந்த மாதிரிலாம் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Seven three five eight nine one zero five four eight அவங்க வந்து ரிப்ளை பண்ணிடுவாங்க. தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதில் காலோ மற்ற ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப அன்கன்வீனியண்ட்டாக இருக்கும். அவங்களால அதை எடுத்தும் பேச முடியாது. நம்ம சிஸ்டமில் கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால அது அவங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Good morning, have a great day. இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இனிய நாளாக அமையணும். நீங்கள் இந்த நாளில் வந்து எவ்வளோ மேக்ஸிமம் உங்களால் படித்து சேர்த்து வச்சுக்க முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் படித்து நிறைய நாலேஜை கெயின் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் ரொம்ப அற்புதமாக சூப்பராக யூஸ் பண்ணுங்கள். மாஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். அதில் இன்றைக்கி என்னென்னலாம் படிச்சிங்க அப்படிங்கிறத எழுதி இன்னும் நல்லா வந்து இந்த நாளில் ஒரு ஒண்டர்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். So keep supporting us. Thank you.